ஃபெஸ்டிவல் டைமில் நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் பாயாசம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். ரொம்ப க்ரீமியாகவும் இருக்கும் அண்ட் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் செய்து இதை அசத்தலாமே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Let's go.
இப்போ நல்லா க்ரீமியாக பாயாசம் செய்யறதுக்கு முந்திரி பருப்பு ரெண்டுமே நீங்கள் தண்ணியில் ஊற வச்சிருங்க. இப்போ நல்லா இது ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் நல்லா ஊறணும். பாதாமும் முந்திரியும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். இப்போ பாருங்க, அரைச்சிட்டோம் பாருங்க, நல்லா இப்படி அரைச்சிட்டோம். இப்போ நம்ம பாயசம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அகலமான பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து டூ டு த்ரீ டீஸ்பூன் வந்து கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சமாக முந்திரியும் திராட்சை நம்ம எடுத்துக்கலாம். ஒரு பேன் வந்து ஹீட் ஆயிடுச்சு. அந்த பேனில் வந்து நம்ம நெய் ஆட் பண்ணணும். அதுவும் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம ரெண்டுமே போட்டு ஃப்ரை பண்ணி இப்போ பாருங்க, நல்லா அப்படி ஃப்ரை பண்ணிடுங்க. அடுப்பானதை ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிடுங்க. நல்லா கொஞ்சம் லைட்டாக அப்படியே செவக்கணும். செவக்கிற பதத்தில் வந்த பிறகு இதுவும் நம்ம எடுத்துடலாம். இப்போ ரெண்டுமே நம்ம எடுத்துடலாம். ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. முந்திரியும் திராட்சையும் நம்ம வறுத்தோமோ அதே நெய்யில் வந்து ரோஸ்டட் சேமியா இது நம்ம கடையில் நம்மளுக்கு கிடைக்குங்க. இது பாயசம் செய்யறதுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. இல்லை நீங்கள் வந்து ரோஸ்ட் பண்ணது கூட வாங்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கூட உங்களுக்கு வாங்கிக்கலாம். ப்ரௌன் கலரில் அதுவும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இது நான் பொன்னிறமாக ப்ரௌன் கலர் ஆகுற வரைக்கும் நம்ம வந்து அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்க, செம்மையாக ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, இந்த மாதிரி வந்து ஒரு பாதியாக இருக்கணும், ஒரு பாதியாக இருக்கணும். இந்த மாதிரி ரோஸ்ட் ஆகிட்டு பிறகு இதை நம்ம தனியாக ஒரு பிளேட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். எடுக்க போகிறது ஒன்றரை லிட்டர் பாலில் தான் நம்ம இப்போ பாயாசம் செய்ய போகிறோம். அதில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம பால் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒன்றரை லிட்டர் தான் இன்றைக்கி நான் ஆட் பண்ண போகிறேன். இங்கே பாருங்க, நம்ம ஊற்றிட்டோம். நல்லா இது கொதிக்கணும். நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க. இந்த மாதிரி நல்லா வந்து அனல் பறக்குதுங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம கால் கப்லேருந்து முக்கால் கப் வரைக்கும் நம்ம சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் சுகர் கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அந்தளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு வந்து நல்லா கொதிக்கணும். பாருங்க, சுகர் நல்லா ஆட் பண்ணியிருக்கோம். அது நல்லா கரையணும், கரைஞ்சி வரணும். இங்கே பாருங்க, நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ கொதிக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பியூர் பால் செம்மையாக இருக்குது பாருங்கள். பியூர் பால் தாங்க நான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா பாயாசத்துக்குலாம் நான் வந்து தண்ணி அதிகமாக ஆட் பண்ணால் நல்லா இருக்காது. அதனால பியூர் பால் நான் ஒன்றரை ஒன்றரை லிட்டர் பால் ஆட் பண்ணியிருக்கேன். ஒன்றரை லிட்டர் ஆட் பண்ணோன்னா ஓரளவுக்கு சுண்டும். அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி ஒன்றரை லிட்டர் பால் எவ்வளோ அதிக அதிகமாக ஆட் பண்ணுறீங்களோ இது வந்து சுண்டிடும். மறுநாள் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கூட சுண்டி போயிடும். அதனால் பால் நல்லா கொஞ்சம் ஆட் பண்ணி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும் திக்னஸ்க்காக. பாருங்கள் செம்மையாக இருக்குது பாருங்க. பாலே திக்னஸாக இருக்குது பாருங்கள். நல்லா கொதி வருது பாருங்கள். நல்லா இப்படி கொதிக்கிட்டோம் ஒரு நிமிஷத்துக்கு. பால் ஓரளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ அதில் இருக்கிற சுகரும் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம்ல பாதாமும் முந்திரியும், அதை அந்த பேஸ்ட்டை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு கொதி அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்கணுங்க. நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அப்படியே குங்குமப்பூ போட்டுக்கலாம். அப்படியே ரெண்டு ரெண்டு கிளறு கிளறுங்க. அப்படியே ரெண்டு நிமிஷம் அப்படியே கிளறணும். பாரு கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகுது பாருங்க. இந்த ஓரளவுக்கு இருந்தால் போதும். பால் நல்லா கொதிச்சிருச்சு, குங்குமம் பூ நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி வந்து ரோஸ்ட் பண்ணி வச்ச நம்ம சேமியா ஆட் பண்ணிக்கலாங்க. கடையில் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும் பால் சேமியான்னு சொல்லிட்டு பால் பாயாசம் செய்யறதுக்கு. பாயசம் செய்யறதுக்காகவே தனியாக ஒரு சேமியா இருக்கும். அதை நம்ம இதில் ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்க, நான் காட்டுறேன். அடுப்பணல கொஞ்சம் சிம்மிலே வச்சு நீங்கள் போடுங்க. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குதுங்களா? இப்போ நல்லா எல்லாமே நம்ம ஆட் பண்ணிடலாம். ஸ்டேஜில் சேமியாவும் நல்லா ஃப்ரை ஆகணும், பாயசமும் நல்லா திக்காகணுங்க. இந்த ஸ்டேஜில் நல்லா திக்காயிடுச்சு. இப்போ ஆல்ரெடி நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம்ல இந்த முந்திரியும் திராட்சையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ எல்லாமே நம்ம போட்டுட்டோம். உங்களுக்கு சுகர்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. அது உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கூடியோ குறைச்சி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக கமகமன்னு ஒரு வாசனையோட ஒரு homemade simple and easy recipe சேமியா ரெடி ஆயிடுச்சு. வாங்க சர்வ் பண்ணிடலாம். செம்ம சூப்பரான வந்து ஒரு சேமியா பாயாசம் ரெடி ஆயிடுச்சுங்க. அட சாப்பிட்டதுக்கு பிறகு நீங்கள் இந்த பால் பாயாசம் சாப்பிட்டீங்கன்னா அந்த டேஸ்ட் அப்படியே நாவலே ஒட்டுங்க. உடனே இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு உங்களுக்கு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் என்னுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் மறக்காமல். இது ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் உங்களுக்கு ஈஸி மெத்தடில் நீங்கள் ரெடி பண்ணிடலாம். இதில் வந்து வேலையே கிடையாதுங்க. நீங்கள் எப்படி பார்த்தாலுமே டெய்லி பால் வாங்குவீங்க காஃபிக்கு. ஸோ இந்த மாதிரி டெய்லி காஃபி குடிக்கிறதோட இந்த மாதிரி ஒரு பாயசம் செஞ்சு ஒரு வீக்கெண்ட் அதுமா நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரே பாராட்டு மழை தாங்க. உங்களுடைய ஹஸ்பண்ட், உங்களோட மாமியார் எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு வர அசத்து அசத்துங்களேன், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம் நிறைய பாயசம் செஞ்சுருப்பீங்க, ஜவ்வரிசி பாயசம் செஞ்சுருப்பீங்க, பாசிப்பயிறு பாயாசம், இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸில் பாயாசம் இருக்குது. பட் வந்து நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மெத்தடில் நம்ம செஞ்சுருக்கோம். அது சேமியா பாயாசம். அது கூட வந்து முந்திரியும் அந்த பாதமும் நான் அரைச்சி பேஸ்ட்டாக போட்டிருக்கேன். அதுதாங்க ஹைலைட்டே அங்கே. அந்த ட்ரிக்கு தான் நாங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நான் ஒவ்வொரு பொருளும் நான் பார்த்து பார்த்து ஆட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் பார்த்து பார்த்து ஆட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் நான் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு மறக்காமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எண்ட் ஆஃப் the வீடியோவில் உங்களுக்கு சேமியா பாயாசம் உங்களுக்கு பெஸ்ட்டாக வரும். சப்போஸ் இப்போ உங்கள் முன்னாடி வந்து நான் டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். பார்க்க சூப்பராக இருக்குதுன்னா வாய் ஊறுதுங்களா? கவலைப்படாதீங்க. அதுக்கு தான் சொல்கிறேன், உடனே வீட்டில் எங்கள் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சுலபமாக செய்யலாங்க. பாருங்க, அப்படியே அந்த நெய்யோட அந்த வாசனை ம் அப்படியே மனம் மணக்குதுங்க. பாருங்களேன், ஆம்புட்டு ருசியாக இருக்குது. எங்கள் வீட்டிலலாம் நாங்கள் ஃபெஸ்டிவல் டைமில் இந்த மாதிரி தாங்க செய்வோம். கிறிஸ்மஸ் டைம்லலாம் இந்த மாதிரி, நியூ இயர் டைம்லலாம் இந்த மாதிரி செஞ்சு அசத்துங்க நீங்களும். நானும் இந்த மாதிரி தாங்க ஃபெஸ்டிவல் டைமில் செய்வேன். பார்க்கவே சூப்பராக இருக்குது. அந்த முந்திரியெல்லாம் நம்ம நெய்யில் வறுத்து போட்டிருக்கோம். வாயில் படும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். வாயில் அப்படியே செம்ம சாஃப்டாக இருக்கும். வயசானவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கும் ஹெல்த்தியாக தாங்க இருக்கும். ஏன்னா இது வந்து பியூர் பால். நம்ம பியூர் பால் ரொம்ப தண்ணி ஆட் பண்ணல, ஜஸ்ட் வந்து ஒரு கே கிளாஸ் தான் நம்ம வந்து வாட்டர் ஆட் பண்ணியிருக்கோம். என்னுடைய வீடியோ சப்போஸ் பிடிச்சா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் என்னுடைய Trending samayalக்கு ஒரு பெல்லு இருக்கும் குட்டியாக, அந்த பெல் ஐக்கனை தட்டி விட்டு அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். என்னோட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு இதே மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஈஸியான மெத்தடில் நம்ம டிஷ்ஷில் சந்திக்கும் வரை இப்போ உங்களுடைய அலமேலு விடைபெறுவது. Take care, love you.